ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இன்றைக்கு தைப்பொங்கல், எல்லாருக்கும் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.
மாபெரும் நிகழ்வாக இந்த பட்ட போட்டி திருவிழா அமைந்திருக்கின்றது.
எங்களோட வல்வெட்டித்துறையில் பட்ட திருவிழா வந்து ஆரம்பமாயிட்டு. ஸோ எல்லா வீடியோவும் உங்களுக்கு என் யூடியூப் சேனலில், என் எல்லா சோஷியல் மீடியாலையும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொண்டிருப்பேன்.
சிறுவர்கள், இளையவர்கள், பெரியவர்கள் என அனைவரையும் கவரும் அற்புத நிகழ்வாக இந்த பட்ட முதலாவது பட்டம் இப்பொழுது வானத்திலே பறக்கின்றது. Google map car. இந்த கூகுள் நிறுவனத்தினுடைய இலவசமாக வழங்கப்படுகின்ற கூகுள் மேப்போடு இன்றைய தினம் இங்கே கூகுள் மேப் கார் என்று வான்வெளியில் பறக்க விடப்பட்டிருக்கின்றது.
இதான் வந்து பட்ட போட்டிக்கு போகிற இடம். அப்போ உதயசூரியன் உல்லாச கடைக்கு தான் போய் கொண்டிருக்கோம்.
இந்த பட்டப்போட்டி திருவிழாவிலே போட்டிக்காக கலந்து கொள்கின்ற பட்டங்களை தன்னுடைய கேமராவின் மூலம் படம் எடுத்து அனைவரும் பார்க்கக்கூடிய வகையில் இந்த கூகுள் மேப் கார் இங்கே வல்வெட்டித்துறை உதயசூரியன் உல்லாச கடற்கரையிலே வான்வெளியில் பறக்க விடப்பட்டிருக்கின்றது. அந்த பட்ட வல்லுனர் இந்த கூகுள் மேப் கார் என்று தன்னுடைய காத்திருக்கின்றார்கள். விருந்தினர்கள் அரங்கிலே வீற்றிருக்க இப்பொழுது இலக்கம் ஒன்றை உடைய அந்த பட்டம் ஏற்றி வைக்கப்பட இருக்கின்றது. Google map car. ஆமாம், அங்கே அவர் குறிப்பிட்டது போன்று அந்த மாற்றம் அங்கே நேர்ந்திருக்கின்றது. ஆரம்பத்திலே அது ஏற்றப்படுகின்ற பொழுது ஒரு வடிவமாக இருந்திருக்கின்றது. தற்போது அந்த வினோத மனிதன் வித்தியாசமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றான். அந்த பட்ட வல்லுநர் குறிப்பிட்ட அந்த விடயத்தை அவர் அங்கே வானிலே செய்து காட்டியிருக்கின்றார். ஆமாம், இலக்கம் பதினைந்து வினோத மனிதன் வானத்திலே. யாழ் சிதம்பர கல்லூரி மாணவனுக்கு இந்த கௌரவம் வழங்கப்படுகின்றது.
இந்த மாணவர்களுக்குரிய சாதனை ஆளர்களுக்குரிய கௌரவத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அமரர் செல்வராசா யோகச்சந்திரன் குட்டிமணி ஞாபகார்த்தமாக வெல்வை விக்னேஸ்வரா சனசமூக சேவா நிலையத்தினர் இங்கே வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் சித்தி அடைந்தமைக்காக யாழ் மெதடிஸ்த பெண்கள் உயர்தர பாடசாலை மாணவி செல்வி ஜெயதரன் அகிதா அவர்களுக்கு இந்த கௌரவம் வழங்கப்படுகின்றது.
ஒரு கிளிக்குஞ்சு ஒன்று தனது தாய் கிளியினை எதிர்பார்த்து எட்டி எட்டி பார்க்கின்றது. அந்த பட்டத்தை இப்பொழுது வானிலே நீங்கள் காணலாம்.
விக்னேஸ்வரா சனசமூக சேவா நிலைய உறுப்பினர்களை இந்த பட்டமேற்றுகின்ற திடலுக்கு வருகை தருமாறு அழைக்கின்றோம். மீண்டும் அந்த அறிவித்தலை அறிய தருகின்றோம். விக்னேஸ்வரா சனசமூக சேவா
பட்டம் ஏற்றும் பகுதியில் இருக்கின்ற பார்வையாளர்களே, தயவு செய்து பட்டங்களின் மத்தியிலும் மைதானத்தின் மத்தியிலும்
உச்ச கட்டத்தினை இந்த பட்ட வல்லுநர் இங்கே காண்பித்திருக்கின்றார். சாகசம் காட்டும் விமானம் இலக்கம் எழுபது. ஜெயகுணநாதன் ரித்திகேஷ் அவர்களுடைய அடையாள அட்டை மற்றும் தூர இடத்துக்கு சென்று விட்டார் போலும். எனவே அவருடைய உறவினர்கள் அல்லது அவருக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள் அவருக்கு இந்த அறிவித்தலை அறிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பட்ட கலைஞர்கள்.
ஓகே.
மற்றொரு அறிவித்தல், இளவாலை செல்வா அண்ணனுடன் வந்திருந்த அஜய், சஞ்சய், விஜய் ஆகியோரை அவர்களின் தந்தை மேடைக்கு அருகாமையாக அழைக்கின்றார். அஜய், சஞ்சய், விஜய், அருள்.
மொடர்ன் கார் இந்த பட்டம் இப்பொழுது ஏற்றப்பட்டிருக்கின்றது.
மூலாயை சேர்ந்த திரு திருமதி படுகின்ற தடைகளை நீங்கள் தாண்டி முன்னோடி கொண்டிருக்கின்றீர்கள். தயவு செய்து அந்த தடைகளை தாண்டி வர வேண்டாம் என அறிய தருகின்றேன். மீண்டும் அந்த அறிவித்தலை அறிய தருகின்றேன். அங்கே ஏற்கனவே போடப்பட்டிருக்கின்ற தடைகளை தாண்டி பார்வையாளர்கள் வருகை தர வேண்டாம் என்று அமைப்பாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். தயவு செய்து அந்த இடத்தையும் தாண்டி நீங்கள் வர வேண்டாம் என்று அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். காட்சி ஆமாம் அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சர்வதேச விண்வெளி நுட்பங்கள், சிந்தனைகள் என்று நாங்கள் குறிப்பிட்டு கூற முடியும். பல்வேறு விதமான சிந்தனைகளை அங்கே பட்டங்களாக வானிலே இந்த பட்ட கலைஞர்கள் பறக்க விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஏற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த பட்டங்கள் அனைத்தும்.
ஏழு சாத்தானின் தாக்குதல். இந்த விமானம் ஏற்றப்பட்டிருக்கின்றது. வரப்போகும் மூன்றாம் உலக மகா யுத்தத்தை சாராம்சமாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த தானியங்கி விமானத்தின் தாக்குதல் மிக கொடூரமான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகவே இது சாத்தானின் தாக்குதல் என அறியப்படுகின்றது. பட்ட போட்டியை பார்க்க அதிக சனம் கூடுவதால் தற்போது இந்த விமானம் உதயசூரியன் கடற்கரையை நோக்கியதாக ஏவப்பட்டிருக்கின்றது. இவ்விமானத்தின் பக்கவாட்டில் காணப்படும் இரண்டு ஆயுதங்கள் தாக்குதல்களை நடத்துவதற்காக மேலெழும்பி தனது தாக்குதலை நடத்துகின்ற வேளையில் இதன் மேலிருக்கும் மற்றொரு விமானம் தாக்குதலை நடத்துவதற்காக மேலே தானாக சூழல் இறக்கைகள் செயற்படத் தொடங்குவதோடு குண்டுகளையும் ஏவி பரபரப்பை ஏற்படுத்தும் வண்ணம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. எங்கே பார்ப்போம். இலக்கம் நாற்பத்தி ஒன்பது விண்வெளியில் ஏலியனின் மர்ம தாக்குதல் பட்டம் ஏற்றப்பட்டிருக்கின்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவானமைக்காக இந்த மாணவிக்குரிய கௌரவம் வழங்கப்படுகின்றது. செல்வி கரிதா கிருஷாயினி, யாழ் சிதம்பர கல்லூரி.
இதுவரை மாணவர்களை கௌரவித்து இன்றைய போட்டி நிகழ்வுகளினுடைய பிரதம விருந்தினர் வடக்கு மாகாண இந்திய துணை
செல்வி ரகு ஸ்ரீதேவி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவானமைக்காக அமரர் செல்வராசா யோகச்சந்திரன் குட்டிமணி ஞாபகார்த்தமாக இந்த கௌரவம் வழங்கப்படுகின்றது. செல்வி தமிழர்களுடைய பாரம்பரியத்தை விளக்கும் ஒரு பெரும் நிகழ்வாக அமைந்து வருகின்றது.
இலக்கம் மூன்று ஜெலிஃபிஷ் பட்ட உரிமையாளர் விரைவாக இந்த பட்டத்தை ஏற்றிக் கொள்ளுங்கள். இலக்கம் நான்கு த்ரீ டி பேர்ல், இலக்கம் ஐந்து ஆட்டோ. பட்டங்கள் ஏற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே இப்பொழுது கல்வி சாதனையாளர்கள் கௌரவிக்கப்பட இருக்கின்றார்கள்.
அஞ்சு ரூபா தொழில் என்ன பண்ணி அஞ்சு ரூபா காய் கொடுக்கல. நீங்க அடுத்த முறை பத்தாயிரம் பத்தாயிரம் கொடுத்தாரு.
தாவர குருக்கள் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து வல்வை வடமத்தி கிராம சேவை அலுவலர் திரு தர்சானந்த் அவர்களை மாணவர்களை கௌரவிப்பதற்காக அன்பாக அழைக்கின்றோம்.
ஆடையகத்துக்கு எப்படி செல்வது என்பதுதான் பிரச்சனை. வான்வெளியில் புதிதாக திறக்கப்படும் ஆண்களுக்கான ஆடையகம். எனக்கு இது சமர்ப்பணம் என்று இந்த தொழில்நுட்ப வல்லுநர் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். அங்கே ஒரே ஒரு நூலில் செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன.
வாங்க கேர்ள்ஸ் வாங்க.
ஆசை பட வச்சான் ஆள விழ வச்சானே. ஏ மாப்ள போலாம் இரு மச்சான் ஆட வர வச்சானே. என்னத்தான் மயிலாட்டம் இருக்க மகக்கூட்டை மாலிக்கா ஏய் பாரா பூவாரா ஏய் சீரா ஏ வீரா ஏ நெத்தியில நெல்ல பட்டம் வச்சவனோ சுரவட்டம் ஒட்டு மொத்த தென்மாவட்டம் ஒரு சங்கத்தி வந்து நிக்கட்டும். ஆத்தி சந்தனக்கட்ட ஆட்டம் பம்பரக்கட்ட ஆத்தா வச்சிடு பட்டாசு பாட்டா பல்லாட்ட ராஜா வெள்ளாட்ட நம்மோட
So Sashna, Ranav and Anand.
உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு. உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு. நீ தாண்டி மாமனுக்கு ஏத்த தக்காளி. நானும் சில்லற போல, ஐயோ பல பலன்னு துடிக்கிறிய வார்னிட்ட போல. ஏ போட்டவன் நானும் சில்லற போல, ஐயோ பல பலன்னு துடிக்கிறிய வார்னிட்ட போல, ஐயோ வார்னிட்ட போல.
புதிதாக திறக்கப்படும் ஆண்களுக்கான ஆடையகம். இந்த பட்டமானது ஆண்களுக்கான வான்வெளியில் புதிதாக திறக்கப்படும் ஓர் ஆடையகம்.
உட்காருங்க, அப்பதான் பாடுவேன். எல்லாரும் உட்கார்ந்தீங்கன்னா தான் பாடுவேன். ரெடி.
போட்டுடலாமாக்கா? ஆ, அந்த வீடியோ போட்டுருங்க மக்களே.